Hi friends, welcome to kurinji.com. குழந்தைங்க ஸ்வீட் கேட்டாலோ இல்லை நமக்கே ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெறும் 2 பொருட்களை மட்டும் வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக, அதுவும் ஒரு 10-15 நாள் வரைக்கும் கூட இந்த ஸ்வீட் ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க, கெட்டு போகாது. பால், நெய் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் சிம்பிளாக அந்த ஸ்வீட் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அப்படியே வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இப்போ இதுக்கு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. அந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை. நான் இன்றைக்கி இந்த சின்ன கப்பால் தான் அளந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த பொட்டுக்கடலையை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது ரோஸ்டட் பொட்டுக்கடலையாகவே இருந்தாலுமே நீங்கள் ஒரு தடவை நல்லா வறுத்துட்டு செய்யும்போது நமக்கு நல்லா அரைபடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்ல மிதமான தீயில வச்சு பொட்டுக்கடலை ரொம்ப கலர் மாறாமல் சூடேறி நல்லா வாசனை வந்தால் போதும். அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுட்டு இந்த மாதிரி சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா வாசனைக்காக 2 ஏலக்காயை சேர்க்க போகிறோம். ஏலக்காயோட தோல் எடுத்துகிட்டு அந்த உள்ளே இருக்கிற விதைகளை மட்டும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம பொட்டுக்கடலையை என்ன தான் அரைச்சாலும் அதில் குட்டி குட்டியாக அந்த துகள்கள் இருக்கும். அதனால் இதை நல்லா நைஸான ஜல்லடையில் சலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஜலிச்சுட்டு செய்யும்போது நம்மளோட ஸ்வீட் நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்படியே வாயில் வச்சோடனே கரைஞ்சிரும், அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அரைப்படாத குட்டி குட்டி பீஸ்லாம் இருக்குது. இதை நம்ம எடுத்து போட்டுடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே கடாயை அடுப்பில் வச்சுட்டு நம்ம ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு அதே கப்பால் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு இந்த சர்க்கரை முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி விட்டால் சரியாக இருக்கும். இப்போ இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதி வந்து நமக்கு அரை கம்பி பதம் வரணும். அதாவது கம்பி பதம் நம்ம கையில் 2 விரலுக்கு நடுவில் வச்சு இழுத்தோம்னா நீட்டாக கம்பி மாதிரி வரும் இல்லைங்களா, அது வந்து உடையணும். ஒரு கம்பி பதத்துக்கு முன்னாடி ஸ்டேஜில் நம்ம இது கூட அந்த பொடிச்சு வச்சுருக்க பொட்டுக்கடலை பவுடரை சேர்த்துக்கலாம். இந்த இனிப்பு டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கறதுக்காக இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ சர்க்கரை நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நுரைச்சி கொதி வர ஸ்டேஜில் நம்ம செக் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கம்பி உடையுது பாருங்கள். நம்ம இழுத்தோம்னா கம்பி வரலை, உடையுது. இந்த பதத்தில் நம்ம பொடிச்சு வச்சுருக்க பொட்டுக்கடலை பவுடரை அடுப்பை ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்துக்குங்க, கட்டி தட்டாமல் இருக்கும். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு நமக்கு நெய்யே தேவையில்லைங்க. உங்களுக்கு நல்லா வந்து இன்னும் நல்லா மெல்ட்டிங்காக வாயில் வச்சோன்னே ரொம்ப கரையிற மாதிரி அவ்வளோ சாஃப்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கெட்டிப்பட்டு வர டைமில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி நெய் எதுவுமே சேர்க்கவே இல்லைங்க. நம்ம நெய் எதுவும் சேர்க்காமல் செய்கிறதுனால இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் கடாயோ அல்லது அடிக்கனமான கடாய் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கலர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே வந்தோம்னா இது நல்ல கடாயில் உருண்டு வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க.
இதை நம்ம பேடாவாக செய்யறதுனால செய்யலாம், அல்லது லட்டு மாதிரி செய்து வச்சுக்கிட்டாலும் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இந்த ஸ்டேஜ் வந்த உடனே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது சூடாக இருக்கும்போதே நமக்கு பேடா எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்பூனோ கரண்டியோ எடுத்துகிட்டு மாவை நம்ம பிரித்து வச்சிடலாம். ஏன்னா அப்போ தான் கை பொறுக்கிற சூடு வரும்போது நம்ம உடனே சட்டு சட்டுன்னு இதை ரெடி பண்ண முடியும். ஏன்னா இது கொஞ்சம் நாழி ஆகிடுச்சுன்னா நல்லா கெட்டிப்பட்டுடும். பொட்டுக்கடலை இல்லைங்களா, நல்லா கெட்டிப்பட்டுடும், நமக்கு அந்த ஷேப் கொடுக்க வராது. இப்போ இந்த மாதிரி நான் ஒரு 6 பீஸ் அளவுக்கு இந்த மாவை பிரித்து எடுத்துட்டேன். இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும், கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் ஆறட்டும். நல்லா சூடு ஆறின பிறகும் செய்யக்கூடாதுங்க. கொஞ்சம் அந்த மிதமான சூட்டில் இருக்கும்போதே செஞ்சால் தான் நமக்கு அந்த ஷேப் கொடுக்க வரும். இப்போ இது ஓரளவுக்கு சூடு ஆறி இருக்குது. கையில் கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெயை தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி நல்லா உருட்டிக்குங்க. உருட்டிட்டு உள்ளங்கையில் வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு நம்ம ஜூஸர் இருக்குது இல்லைங்களா, நம்ம சாத்துக்குடிலாம் ஜூஸ் புழிவோம் இல்லைங்களா, அந்த ஜூஸரோட நுனி பகுதியை வச்சு இப்படி நம்ம அழுத்தம் கொடுத்தோம்னா நமக்கு ஒரு பேடா ஷேப் வந்துருச்சு பாருங்கள். இதெல்லாம் இல்லாமல் லைட்டாக நீங்கள் உள்ளங்கையால் நடுவில் ப்ரெஸ் பண்ணாலும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொடுக்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கடைங்களில் கிடைக்கக்கூடிய அந்த பேடா ஷேப்லேயே இருக்கும். இது நம்ம எல்லா வீட்லேயும் இருக்குங்க இந்த ஜூஸரை, அதை வச்சு நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இது மாதிரியே நம்ம கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு இருக்கும்போதே இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாயில் வச்சோடனே அப்படியே கரைஞ்சிரும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. இப்போ இது மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு சின்ன கப்பால் தான் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்தேன். இது குழந்தைங்களுக்கெலாம் நம்ம கொடுக்கும்போது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு இனிப்பு ரெசிபியாக இருக்கும். உங்களுக்கு இந்த சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் சேர்த்து செய்கிறதுனால செய்யலாம். சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் சேர்த்தும் செய்து கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரியே நம்ம தனித்தனியாக பிரித்து வச்சுருக்க மாவு எல்லாத்துக்கும் ஷேப் கொடுத்து எடுத்து வச்சுட்டு இதுக்கு மேலே அழகுக்காக நான் கொஞ்சமாக பிஸ்தாவை வச்சுருக்கேங்க. பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். பிஸ்தாவோ அல்லது பாதாமையோ கட் பண்ணி வைக்கிறதுனால வைக்கலாம். கண்டிப்பாக இந்த ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.